கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 8ஆம் தேதி 2024 சனிக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 26ஆம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, த்விதியை திதி, வளர்பிறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதுலேயுமே அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். எப்போல்லாம் அந்த திருவாதிரை நட்சத்திரம் ஓடின்னு இருக்கும் அந்த நாளில் பொதுவாக ராகுவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது சாயா கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேத்துக்கள் ராகுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அந்த ராகு இந்த ஒரு நாளில் ரேவதி நட்சத்திரத்தில் பிரயாணம் செஞ்சுட்டுருக்கார். காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறார். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அகலும். ஒரு விஷயத்தை என்ன இருக்குதோ அதை ஓப்பனாக வெளியே சொல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதனால் உங்கள் மனசை விட்டு நிறைய விஷயங்கள் முடிக்கக்கூடிய பிராப்தம் எழுத்தாளர்களுக்கு நல்லாயிருக்கும். அப்ரூவல் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பொதுவாகவே நம்முடைய கற்பனை வளத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ராகு என்ற நட்சத்திரம் புதன் தொடர்புனா எப்போவோ சப்கான்ஷியஸில் படித்தது, எப்போவோ படித்த விஷயங்கள் இப்போ வந்து உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். அதனால் உங்களுடைய பேச்சு திறமை அபாரமாக இருக்கும். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக உங்களால் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். அதாவது வரக்கூடிய பணத்தை கரெக்டாக சேமிக்கக்கூடிய தகுதி அது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
முக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடக்கூடிய விஷயங்கள், தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கன்னிமார் தெய்வம்னு சொல்லுவோம். அவங்கள வழிபாடு செய்வது, அதாவது தேவையில்லாத பிரச்சனைகள், டென்ஷன் இதெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கன்னிமார் தெய்வம். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே வெற்றி. இது மட்டும் சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. Everything is going to be wonderful success. அமோகமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கும் நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய, சுக்கிரனுடைய வீட்டில் புதன் நின்ற நட்சத்திரம் சூரியன்னா யூகேக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சில பேருக்கு ஊர்லேயே நல்ல விஷயம் நடக்கும். ஊரை விட்டு எங்கேயாவது முக்கியமான இடத்துக்கு பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரயாணங்களால் வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ நாள் இருந்த டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே ஓரளவுக்கு குறையும். நிம்மதி அப்படிங்கிறது வரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு வர வேண்டிய டாக்குமெண்ட், வர வேண்டிய எழுத்து, வர வேண்டிய செய்தி வர சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு அலைச்சல்கள் இருக்கும். சில பேருக்கு நல்ல செலவுகள் இருக்கும். அதாவது ட்ராவல்னால் வரக்கூடிய அலைச்சல், அதாவது செலவு, அந்த மாதிரி விஷயங்கள்னால் செலவு ஏற்படும். சில பேருக்கு மெயின்டெனன்ஸ் சம்மந்தப்பட்ட செலவுகள் கூட ஏற்படலாம். நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும்னா, எந்த விஷயத்தை நீங்கள் பேசுகிறீங்களோ அது கவனமாக இருக்கணும். அதுவும் மொபைல் கம்யூனிகேஷனில் எழுத்து சம்மந்தப்பட்ட ரீதியில் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் சற்று கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவ் ஒன்று கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். நினைச்ச காரியங்கள் கைகூடும். பெரிய லக்கு சக்ஸஸ் கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். இன்னொன்று, இருக்கக்கூடிய நிலைமைகளில் ஒரு பெருமூச்சு விடக்கூடிய நிலைமை, ஒரு மூச்சு விடக்கூடிய நிலைமை, இது ரெண்டுமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை தரும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் Mithunam த்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிஞ்சுட்டு இருக்கார். அதுவுமே கன்னிலேருந்து பார்க்கும்பொழுது வேலைகளில் மாற்றம் ஏற்படும். சில பேருக்கு வேலை சம்மந்தப்பட்ட அலைச்சல்கள் இருக்கும். அது மாதிரி எழுத்து, ட்ராவல், இது ரெண்டுமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வீட்டில் மாற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். பட் அது பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. மற்றபடி நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தான தர்மங்களுக்கு உகந்த நாள். முக்கியமான விஷயங்கள் பிரயாணங்களுக்கு உகந்த நாள். புது முயற்சிகளுக்கு உகந்த நாள். வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய, மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நன்னா இருப்பீங்க. ராசியா நிறம் வயலட் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு அவசரப்படக்கூடாது. எடுத்து வண்டி ஓட்டுதல் கவனம், இது மூணுமே சிதறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. பெரிய பாதிப்பு இல்லை, பட் ஸ்டில் சில கம்யூனிகேஷனில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் உங்களால் செயல்படுத்த முடியும், ஜெயிக்க முடியும். இந்த ஒரு காலகட்டங்களில் பொதுவாகவே யாரை நோக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டுன்றோமோ, எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுன்றதமோ அந்த கஷ்டப்படக்கூடிய சூழல் மாறும். அதனால் பொதுவாகவே ஒரு நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னு அமையக்கூடிய பிராப்தம் இருக்குது. இன்றைய நாள் வாழ்க்கை துணைக்கோ பொதுமக்கள் மூலியமாகவோ நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர்கள் மூலியமாகவோ ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிடிவாத குணம் அறவே தவிர்க்க வேண்டிய நிலைமைகள். பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். செயல்களில் எதுவாக இருந்தாலும் சரி விரோதமான போக்குவரத்து இருக்கப்படாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து மற்றவங்களை அரவணைச்சு போகிறது நன்று. பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் இன்றைய நாள் கடன் தொல்லைகளால் சில சிக்கல்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. மற்றபடி பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் இல்லை. யாரையும் வந்து நான் சொன்னபடி நீங்கள் கேளுங்க அப்படின்னு ப்ரெஷர் பண்ணாமல் இருந்தாவே இன்றைய நாள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் காதல் கைகூடும். நிறைய பேருக்கு பிரயாணங்கள் ஏற்படும். சில பேருக்கு புதிய வியாபாரம், புதிய தொழில், புதிய நட்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடைபெறக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் பொதுவாகவே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எதை நீங்கள் பிளான் பண்ணாலும் சரி ரொம்ப அருமையாக செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான பிளான், முக்கியமான விஷயங்கள்லாம் இன்றைய நாள் எடுத்து செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டு. எதுக்காக இவ்வளோ நாள் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த வெயிட் பண்ணக்கூடிய காரியங்கள் 100% வெற்றி அடையும். தாயாருடைய உடல்நிலைகள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். யாரெல்லாம் மார்க்கெட்டிங் ஃபீல்டு, சேல்ஸு, உங்களுடைய விஷயங்களை வெளியே சொல்லி ஒன்று விற்க பார்க்குறீங்களோ அது எல்லாமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் Thulam, இரண்டாவது Kumbham, மூன்றாவது Mithunam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.